என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்று பார்க்கறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்கும் நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தரீங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்? நான் அவங்கள பார்க்க கூடாது, அவங்களோட பேசக்கூடாது, அவங்க குறைகளை கேட்க கூடாது, அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது, என்னதான் சார் உங்க எண்ணம்?
வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்துடைய கரூர் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் நேற்று கணக்கிலடங்கா ரசிகர்கள், கணக்கிலடங்கா பொதுமக்கள் கூடியதால் அந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட நாற்பது பேர் அவங்களுடைய இன்னுயிரை நீத்திருக்காங்க. ஒரு மிகவும் ஒரு வருத்தத்திற்குரிய செய்தி. இந்த மீட்டிங்கில் உயிர் இழந்தவர்களுடைய குடும்பத்திற்கும் அவருடைய உறவினருக்கும் நம்ம சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை பதிவு பண்ணிக்கிறோம். அதாவது ஒரு உயிர் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. உயிர் போனால் வராது. உயிரோட இந்த உலகத்தில் விலை மதிக்க முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. ஸோ அதே போல தான் நேற்று இந்த மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்து விட்டது. எப்படா விஜய் சிக்குவான், எப்படா தமிழக வெற்றி கழகம் ஒரு பிரச்சனையில் மாட்டும் வச்சு செய்யலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு வாயில் அவல் கிடைச்ச மாதிரி இந்த விஷயத்தை போட்டு இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அரைத்து கொண்டே இருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதை பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழிலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அழுகை, அதாவது அவர் கண்ணீர் சிந்தி பேசுகிறாரு, அது டிராமா அப்படின்னு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் சொல்கிறாங்க, கிரிட்டிசைஸும் பண்ணுறாங்க. நமக்கு எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் விஷச்சாராயம் கொடுத்து உயிரிழந்தாங்க, அவங்களுக்காக ஏன் அழலை? நாங்குநேரியில் சின்னத்துறை என்ற ஒரு பள்ளிக்கூட மாணவன் அவனை வந்து வெட்டுனாங்க, அதற்கு ஏன் அவர் அழலை? சென்னையில் விமான கண்காட்சி நடந்தது, அந்த விமான வான் சாகச கண்காட்சி நடந்தது, அதில் ஐந்து பேர் உயிரிழந்தாங்க, அதுக்கு ஏன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அழலை? இப்படி என்ற பல்வேறு கேள்விகள் நமக்குள்ள எழுது.
இன்னைக்கு பாருங்க, ஐயோ, படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு. முப்பதாயிரம் நின்னா சரி.
மேலும் நேற்று நடந்த அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் சரியாக அந்த பேசக்கூடிய இடத்துக்கு வந்த உடனே அந்த இடத்துல மின்சாரம் வந்து தடை செய்யப்படுகிறது. மேலும் தேவையில்லாமல் அந்த கூட்டத்தில் வந்து ஆம்புலன்ஸ் வாகனங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. மேலும் மிகப்பெரிய அளவில் அந்த மக்கள் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த இடம் வந்து ஒரு சரியான இடம் அல்ல, இந்த இடத்துல அவங்க அனுமதியே கொடுத்திருக்க கூடாது, ஏன் இந்த இடத்துல அனுமதி கொடுத்தாங்க, இந்த இடமே ஒரு நெருக்கடியான இடம் அப்படின்னு சொல்லி பொதுமக்களே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல. மெயின் அவங்களுக்கு இடம் கொடுத்தவங்க ஏன் இதுக்கு எந்த இதுக்கு ஏன் இடம் கொடுக்கல? ஏன் சார் இதுக்கு இடம் கொடுக்கல? அவங்களுக்கு இடம் கொடுத்தாங்கல்ல, அப்ப இவங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல. ஏன் அவருக்கு நிபந்தனைகள் போடுறாங்க? இவங்களுக்கு நிபந்தனைகள் போட்டுதான் அவங்க வர்றாங்களா? இப்போ மக்களுடைய உயிர் போனதுக்கு காரணம் அவங்க தாங்க சார். இவரை நாங்க குறை சொல்ல மாட்டோம். என்ன நடந்தா டிவிக்கே தாங்க சார் வருவாரு, வர்றதுக்கு வாய்ப்பு இல்ல. அவரு தான் வருவாரு. கரண்ட் இல்ல, மெயினா அந்த பிரச்சனை தான். ஏன் கரண்ட கட் பண்றாங்க? எது கரண்ட கட் பண்ணணும்?
இப்படி பல்வேறு சந்தேகங்களை நமக்கு எழுப்புது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு அருமையாக பேசியிருக்கார், மிக முத்தாய்ப்பாக பேசியிருக்கார், ஒரு மாமனிதன் என்ற அளவில் பேசியிருக்கார். அதாவது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஆளுகின்ற திமுக தரப்பு எல்லாரையும் நீங்க பொதுப்படையா பாருங்க, எல்லாரையும் நீங்க சமூக நீதி சமூக நீதினு பேசுறீங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நீதியை கொடுங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பிரச்சாரம் பண்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, சரியான இடத்த கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒவ்வொரு தடவையும் பிரச்சாரம் பண்றதுக்கு இடத்த கேட்டு நாங்கள் கோர்ட்டுக்கு அலைய வேண்டியிருக்குன்னு சொல்லி மிக கடுமையாக அவர் பேசியிருக்கார்.
இப்படி எங்கேயுமே இப்படி தடை செஞ்சது கிடையாது. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதியாக இருக்கக்கூடாது. ஆளுங்கட்சியுடைய முதலமைச்சர் வருகின்ற பொழுது கூட்டமே இல்லாத இடத்துல கூட ஆயிரக்கணக்கான காவலர்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அதனால் குறை சொல்ல இருந்தாலும் அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ அதை போல இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பை வழங்குவது அரசுடைய கடமை, முதலமைச்சருடைய கடமை, காவல்துறையுடைய கடமை. அந்த அந்த கடமையில் இருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள். அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது.
அதாவது நியாயத்தை பேசியிருக்கார், மிக நியூட்ரலாக பேசியிருக்கார். மேலும் தேமுதிகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இடத்தையே கொடுத்திருக்க கூடாது, மின்சார தடை நடந்திருக்கு, மேலும் நடிகர் விஜய் மீது செருப்பையெல்லாம் வீசியிருக்காங்க. அந்த செருப்பையெல்லாம் வீசின வீடியோலாம் நான் வச்சிருக்கிறேன் பாருங்க. செருப்பையெல்லாம் வீசி அவர் மீது வந்து ஒரு அநாகரிகமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் அந்த இடம் வந்து சரியான ஒரு இடமாக தெரியல. கணக்கிலடங்கா கூட்டம் கூடும்போது அந்த கூட்டம் கூடும்போது அந்த கூட்டம் கலைவதற்கும் எக்ஸிட் பாயிண்ட்டும் இருக்கணும். ஸோ அதையெல்லாம் வந்து அரசு வந்து சரியாக திட்டமிடலை அப்படிங்கிற மாதிரி தான் பொதுப்படையாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் விஜயுடைய அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் நடந்தது என்ன, ஏன் இந்த அளவுக்கு விஜய் வந்து குறிவைக்கப்படுகிறார், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
ஒரு தமிழன் மேல வந்துடக்கூடாது. தம் பையன், தம் பொண்ணு, தம் பேரன், தம் எள்ளு பேரன், கொள்ளு பேரன் எல்லாரும் வரணும். ஆனா தமிழ ஒருத்தர் நல்ல பதவிக்கு தங்களை விட மேல வந்துடக்கூடாது. அப்படி வர்றவங்க தாங்கள் காலில் போட்டு மிதிக்கக்கூடியவங்களா, எப்பவும் தங்கள் காலடியில் கிடக்கக்கூடியவங்களா இருக்கணும்.
நடிகர் சிவாஜி கணேசன் செத்து போயிட்டாருன்னு தான் நான்லாம் நினச்சிருந்தேங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய அந்த வீடியோ பார்க்கும்போது என்னடா நடிகர் சிவாஜி கணேசனே இவர்கிட்ட தோன்றுவார் போல இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. அதாவது கண்ணீர் விட்டு அழுகிறாரு. கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொல்லியிருந்தேனே, ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டீங்களடா அப்படின்னு சொல்கிறாரு. சரி, கண்டிஷனை ஃபாலோ பண்ணலை. அப்போது கள்ளக்குறிச்சியில் கண்டிஷனை யார் ஃபாலோ பண்ணியிருக்கணும்? தமிழக அரசு தானே கண்டிஷனை ஃபாலோ பண்ணியிருக்கணும். மெரினா கடற்கரையில் நடந்த இந்த விமான சாகச கண்காட்சியில் கண்டிஷனை யார் ஃபாலோ பண்ணணும்? தமிழக அரசு தானே கண்டிஷனை ஃபாலோ பண்ணணும். ஏன் தமிழக அரசு கண்டிஷனை ஃபாலோ பண்ணலை? ஸோ இப்படி பல கேள்விகள் வருது. அதாவது நம்ம ஒரு ஆளை கையை காட்டும் போது மற்ற மூன்று விரல்கள் நம்மளை நோக்கி திரும்புது. அதை கண்டிப்பாக பார்க்கணும். அதாவது ஆளும் தரப்பில் இருக்கீங்க, ஒரு பொறுப்பில் இருக்கீங்க, இந்த மாதிரியான ஒரு செயல்களை செய்யும்போது அது உங்களை நோக்கியே திரும்பும். அதைத்தான் வந்து நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். மேலும் சமீப காலமாக திமுகவுடைய செயல்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வரணும், அதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவங்க வந்து விட்டார்களோ அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. மேலும் நாம் விசாரித்தளவு நமக்கு தெரிந்த புலனாய்வுத்துறை அதிகாரிகள்கிட்ட நம்ம பேசும்போது விஜயோடைய எழுச்சி திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி, அதுவும் குறிப்பாக இந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை நம்ம தொடர்ந்து கொண்டு கேட்கும் போது காவல் அவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, விஜய்க்கு எழுதக்கூடிய சப்போர்ட், அதுவும் குறிப்பாக இந்த இளைஞர்கள், இளம்பெண்கள் மற்றும் பெண்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய அந்த ஆதரவு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஆளும் திமுகவிற்கு மிக அச்சக்கூடிய லெவலில் இருக்குது. அவங்க எதற்காக பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி தான். ஸோ உதயநிதி வரும்போது உதயநிதியால் விஜயை எதிர்கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அதனால் உதயநிதியோட அரசியல் எதிர்காலம் அஸ்தமனமாகிவிடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் திமுக குடும்பத்துக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் இப்போவே வந்து விஜய்க்கு என்னென்ன நெருக்கடிகளை கொடுக்கணுமோ அதை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மேலும் இந்த துயரத்தை வந்து நம்ம நியாயப்படுத்தலை. அதாவது விஜயும் வந்து விஜயோடைய கட்சிக்காரர்களும் வந்து சில சமூக பொறுப்புணர்வோடு இருக்கணும். அதாவது விஜய்க்கு அங்கே பேச கொடுக்கக்கூடிய டைம் என்ன, நாமக்கல்ல கொடுத்தது காலையில் எட்டே முக்கால் மணி. அவர் ஏழு நாற்பது ஏழு ஐம்பதுக்கு தான் வீட்டை விட்டே கிளம்புறாரு. அதாவது நீங்கள் எட்டே முக்காலுக்கு உங்களுக்கு அரசு ஒரு இடத்துல பேசணும் அப்படின்னு அனுமதி கொடுத்துருக்கு அப்படின்னா, நீங்கள் காலையில் மூணு மணிக்கே நாலு மணிக்கே கிளம்பி ஃப்ளைட்டை பிடிச்சி போய் அதுக்கப்புறம் நீங்கள் எட்டே முக்காலுங்கிற இடத்துல ஒரு ஒம்பது மணி ஒம்பதரைக்காவது போய் சேர்ந்துருங்க. ஆனால் எட்டே முக்காலுங்கிற இடத்துக்கு நீங்கள் மதிய நேரத்தில் தான் வர்றீங்க. அது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது? அதே மாதிரி கரூரில் உங்களுக்கு பேச கொடுத்த டைம் என்ன?
மதியம் பன்னெண்டு மணி, நீங்கள் பேசின நேரம் என்ன ஏழேகால் ஏழரைன்னு சொல்கிறாங்க. தவெக தலைவர் விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா அரசுடைய நிபந்தனைகளை கொஞ்சம் கணக்கில் வைத்து அதை ஏற்றுக்கொண்டு செயல்படணும். மேலும் தவெக தொண்டர்களும் நீங்கள் வந்து இதற்கு முந்தைய ரசிகர்களாக இருந்தீங்க. ஒரு ரசிகர் மன்றத்தை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது வெடியை போடலாம், தோரணங்களை கட்டலாம், அலப்பறை பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக உங்கள் தலைவர் வந்து முன்னெடுத்து அந்த இயக்கத்தை ஒரு அரசியல் கட்சியாக அறிவிக்கும் போது சில சமூக பொறுப்புடனும் ஒரு கட்டுப்பாடுடனும் நீங்கள் செயல்படணும். அதே மாதிரி ரசிகர்களாக இருக்கும்போது அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்க முடியுமா? அதாவது உதாரணத்துக்கு நம்ம காலேஜ் படிக்கும்போது அலப்பறை பண்ணுவோம், கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளை பார்த்ததுக்கப்புறம் அதே மாதிரி நம்ம செயல்பட முடியுமா? நமக்குன்ற ஒரு பொறுப்பு வருது இல்லையா? ஸோ அதே போல் உங்கள் அந்த ரசிகர் மன்றம் இப்போது ஒரு அரசியல் இயக்கமாக, ஒரு அரசியல் கட்சியாக, மிகப்பெரிய கட்சியாக மாறி இருக்கு. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்க. உங்களை பார்த்து ஆளுங்கட்சி பயப்படுறாங்க. ஸோ ஆளுங்கட்சி பயப்படுற அளவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு பொறுப்பாக இருக்கணும், எப்படி ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கணும். ஸோ அதை வந்து விஜய் வந்து தன்னுடைய ரசிகர்களுக்கும் தன்னுடைய அந்த தொண்டர்களுக்கும் வந்து ஒரு பயிலரங்கமாக நடத்தி அவர்களை கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு ஒரு பயிலரங்கத்தை ஏற்படுத்தணும். மேலும் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து போலீஸ் வந்து பாதுகாப்பை கொடுக்கும். தன்னுடைய தொண்டர்களுக்கும் விஜய் பாதுகாப்பு கொடுக்கணும். எப்படி பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காரோ அதே போல் தொண்டர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். இன்றைக்கெல்லாம் தாவேக்கால இருக்கக்கூடிய இரண்டு மூன்று தொண்டர்களும் இறந்து போனாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ இதையெல்லாம் வந்து விஜய் செய்ய சில இடங்களில் தவறிவிட்டார் அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். ஸோ அதற்கு என்ன காரணம் என்றால் அவர்களும் ஒரு புதிய கட்சி தான். ஒரு புதிய கட்சி வரும்போது சில தடுமாற்றங்கள் இருக்கும், எதை எப்படி செய்யணும்னு தெரியாது. ஸோ எல்லாருமே போக போக தான் பழகுவாங்க. யாருமே எல்லாத்தையும் கட்சிக்கிட்டு வானத்திலேருந்து தொபுக்கட்டின்னு குடிக்கலை. திமுகவும் ஆரம்ப காலங்களில் தடுமாறி இருக்கு, ஆரம்ப காலங்களில் நிறைய சிக்கல்களை சந்திச்சிருக்காங்க. ஸோ பட் ஆனால் இந்த விஜய்க்கு வந்த எழுச்சி அப்படிங்கிறத பார்க்கும்போது மிகப்பெரிய எழுச்சி. அந்த பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என் வாழ்க்கையில் இந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததில்லை அப்படிங்கிற ஒரு பெண்மணி. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சி இருக்குது. மேலும் விஜய் வந்த உடனேயே பிரச்சாரம் பேசக்கூடிய அந்த இடத்துக்கு வந்த உடனே மின்சாரம் தடை செய்யப்பட்டிருக்கு. மிகப்பெரிய அளவில் அங்கே மக்கள் கூடியிருக்கும் போது அந்த இடத்துல தடியடி நடத்தினா, கரண்ட் இல்லை, தடியடி நடத்தினா மக்கள் சிதறி ஓடுவாங்க. மேலும் அந்த இடம் வந்து ஒரு குறுகிய இடம், எப்படி எக்ஸிட் ஆவாங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுவாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து தமிழக அரசும் கருத்தில் கொள்ள தவறிடுச்சு அப்படின்னு தான் சொல்கிறோம். ஏற்கனவே அவங்க ஒரு இடம் கேட்குறாங்க, அந்த இடத்த நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, வேறொரு இடத்த கொடுக்குறீங்க. அப்போ அந்த இடம் தகுதி வாய்ந்த இடமா இருக்கணும் இல்லையா? இவ்வளோ மக்கள் வர்றாங்க, அறுபதாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் வர்றாங்க அப்படின்னா அதற்கேற்ற இடம் இருக்கணும் இல்லையா? அவங்க வருவதற்கும் செல்வதற்கும் உண்டான, பிரிந்து செல்வதற்குண்டான சாலை வசதிகள் இருக்கணும் இல்லையா? ஸோ அவங்க கேட்குற இடத்த கொடுங்க. அதைத்தான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. ஆளுந்தரப்பு ரொம்ப பாரபட்சம் பார்க்குது, ஆளுங்கட்சிக்கு நல்லா பாதுகாப்பு கொடுக்குறாங்க காவல்துறை, ஆனால் எதிர்கட்சிக்கோ வேற கட்சிகளுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சாரம் ஒரு பொதுக்கூட்டம் போடுறோன்னா பாதுகாப்பே இல்லை. பொதுமக்களும் அதே தான் சொல்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது இதற்கு பின்னால் எதுவும் ஒரு சதி இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை விசாரிக்கத்தான் தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஒரு நபர் கமிஷனை அமைச்சிருக்காங்க.
பட் இந்த விஷயங்கள் நடந்த வேகத்தெல்லாம், இந்த கமிஷன் அமைப்பது இதெல்லாம் நடந்த வேகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியக்கூடியத்தக்க வகையில் இருக்குது. அதாவது முதல்வர் உடனே வீட்டிலேருந்து பிறந்து அடித்து பிறண்டு செக்ரட்டேரியட்டுக்கு வர்றாரு, தலைமை செயலகத்துக்கு வர்றாரு, உடனே அமைச்சர்கள்லாம் வர்றாங்க, உடனே கூட்டத்தை கூட்டுறாங்க, உடனே எல்லாருக்கும் இறந்து போனவங்களுக்கெல்லாம் தலா பத்து லட்சத்தை நிவாரணத் தொகையை அனுபவிக்கிறாரு. உடனே வந்து நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஒரு நபர் கமிஷனை போடுறாங்க. உடனே வந்து முதல்வர் கிளம்பி கரூருக்கு போகிறாரு. ஏன் இந்த விஷயத்தில் இவ்வளோ வேகம் காட்டுற முதல்வர் ஏன் இன்னமும் கள்ளக்குறிச்சிக்கு போகல? கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் செத்த அன்னைக்கு அன்னைக்கு ராத்திரியே வந்து போட்டிருக்கலாமே, அதெல்லாம் செய்யவே இல்லையே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓர வஞ்சனை அந்த மாதிரி தான் தெரியுது பார்க்க. கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதற்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே போலத்தான் திமுக செய்வது ஒரு ஓர வஞ்சனையாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் என்ன தோணுது. இருக்குமோ என்ன அப்படி தான் தெரியுது, பொதுமக்களே அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாம் யாருக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தும்னா கண்டிப்பாக ஆளும் தரப்புக்கு தான் இது எதிராக திரும்பும். இப்போ சமூக வலைதளங்களில் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் ஒரு உண்மையான செய்தியை போடுறதில்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு அச்சம், அரசுக்கு எதிராக போட்டான்னா அவங்களுக்கு வருமானம் கிடைக்காது, விளம்பரங்கள் கிடைக்காது, அரசு சார்பாக இருந்த விளம்பரம் கிடைக்காது, டிஐபிஆர்லேருந்து அவர்களுக்கு நெருக்கடி ஏற்படும். ஸோ இதையெல்லாம் பார்த்து நான் இப்போது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கிற செய்திகளை பார்ப்பதே இல்லை. சோசியல் மீடியாவில் பாருங்கள், இரண்டு தரப்பிலும் இருந்து வரக்கூடிய செய்திகள் வருது. மேலும் இதையெல்லாம் பார்க்கும்போது நடிகர் விஜய் குறிவைக்கப்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு ஐயம், ஒரு சந்தேகம் நமக்குள்ளே எழுது. மேலும் நேற்று விஜய் பேசிகிட்டு இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா செருப்பை கொண்டு ஒருத்தர் எறிகிறார். ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு மோசமான விஷயம். ஸோ ஒரு புதிதாக ஒரு அரசியல் கட்சி வருது, வரட்டுமே, அவங்களும் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கட்டுமே, அதைத்தானே மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆண்டாண்டு காலமாக ஐம்பது அறுபது வருடமாக திமுக அதிமுக திமுக அதிமுகன்னு மாற்றி மாற்றி தானே ஓட்டு போட்டுட்ருக்கோம். இந்த கழகங்களுடைய ஆட்சி ஓயட்டுமே, ஒரு புது எனர்ஜி வரட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் வந்துருச்சு. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் நடிகர் விஜய்க்கு இந்த ஏகோபித்த ஆதரவு. ஸோ இந்த ஏகோபித்த ஆதரவு ஆளும் தரப்பை, ஆளும் குடும்பத்தை எரிச்சலடைய செய்திருக்கு. ஸோ அதன் விளைவு தான் இந்த விஜய் கேட்ட இடத்தை கொடுக்காது. விஜயே அவருடைய பல்வேறு பே இதில் பேசும்போது சொல்லியிருக்காரு, நாங்கள் கேட்ட இடத்த கொடுங்க சார், நாங்கள் எங்கே கேட்குறோமோ அங்கே கொடுங்க, அதற்கு உண்டான தொகையை கூட நாங்கள் வாடகையை கூட கொடுத்துட்றோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கார். ஸோ இந்த அளவுக்கு அவர் வந்து பேசும்போது அவர் கேட்ட இடத்தை கொடுக்காதது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மின்சாரம் தடைப்பட்டிருக்கு, காவல்துறை தடியடிலாம் நடத்தியிருக்கு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு தனி மனிதனுக்கு என்ன தோன்றும்? ஏதோ நடந்திருக்குப்பா, ஏதோ செய்திருக்கார்கள்ப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் தோன்றும். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு கண்ணீர் விடுத்தார் பார்த்தீங்களா? அதெல்லாம் ஒரு பெரிய ஆஸ்கார் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கள்ளக்குறிச்சிக்கு அழாத கல் கணக்காக இருந்தார் கள்ளக்குறிச்சிக்கு, அப்படி தான் சோசியல் மீடியாவில் போடுறாங்க. ஏன் கள்ளக்குறிச்சிக்கு கல் கணக்காக மனுஷன் அழாமல் கல் கணக்காக இருந்தார், அவரை இப்போ அழ வச்சிட்டீங்களேடா அப்படின்னு தான் சோசியல் மீடியாவில் போடுறாங்க. என்னத்தை சொல்கிறது அப்படின்னு தெரியலை. ஆறு மாதம்தான் இருக்குது. விரைவில் இந்த ஆட்சிக்கு தமிழக மக்கள் வந்து ஒரு முடிவுரை எழுதுவார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஏனென்றால் மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். மக்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். ஏன் விஜய்க்கு வந்தா என்ன, ஏன் சீமான் வந்தா என்ன, திமுக அதிமுக தான் மாற்றி மாற்றி ஆட்சி செய்து விட்டது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தமிழக மக்கள் மத்தியில் வந்துருச்சு. ஸோ அதன் வெளிப்பாடு தான் இந்த விஜய்க்கான ஏகோபித்த ஆதரவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.